அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, welcome to Indian farmer Prabu YouTube channel. நாம் வந்து பந்தல் சாகுபடி முறையில் கடந்த ஒரு 15 ஆண்டுகளாக விவசாயம் பண்ணுறோம். இந்த பந்தல் விவசாயம் லாபகரமானதா நஷ்டமானதா நிறைய நண்பர்கள் கேட்கக்கூடிய கேள்வி இன்றைக்கும் இருக்குன்றதான் ஒரு விஷயம். பந்தல்களில் விவசாயம் பண்ணுறது உண்மையிலே வந்து லாபமாக நஷ்டமாக நம்ம பார்க்குறத விட இன்றைக்கி விவசாயம் எந்த மாதிரி செய்ய முடியுன்றதை மட்டும்தான் நம்ம சிந்திக்கணும். ஏன்னா இந்த பந்தல்கள் விவசாயம் நம்ம செய்யாமல் இருந்தாக்கா தரையில் விவசாயம் பண்ணோம்னா நமக்கு ஆட்கள் பற்றாக்குறையை சமாளிக்கவே முடியாதுன்றது தான் ஒரு விஷயம். நம்ம தரைகளில் விவசாயம் பண்ணும் பொழுது நமக்கு வந்து தரைகளில் வந்து நிறைய களைகள் முளைக்கும். அந்த களைகளை நம்ம ஆட்களை விட்டு கூட அகற்ற முடியாது. ஏன்னா செடிகளில் இருந்து களைகளை எடுக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமானதாக இருக்குன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். பந்தல்களை விவசாயம் பண்ணுறதுனால நம்ம காய்கள் அறுவடை பண்ணுற வரைக்குமே களைகளை எடுக்க முடியுது. அதே போல் வந்து காய்களை பந்தல்கள் முடிகிற வரைக்குமே நம்ம பில்களை சமாளிக்க முடியுன்றதுனால இந்த பந்தல்கள் விவசாயம் இன்றைக்கி சிறப்பானதாக இருக்குது. இந்த பந்தல்கள் விவசாயத்தில் இருந்து நம்ம தரையில் விவசாயம் பண்ணோம்னா நம்மளால் இவ்வளோ பெருசாக ஒரு 5 ஏக்கருக்கு இன்றைக்கி தோட்டக்கலை விவசாயம் பண்ணுறோம். ஆனால் இதை தரையில் விவசாயம் பண்ணோம்னாக்கா நம்ம 5 ஏக்கர் விவசாயம் பண்ண முடியுமானா சாத்தியமே இல்லாத ஒரு விஷயமா இருக்குன்றது தான் ஒரு விஷயம். ஏன்னா இந்த பந்தல்கள் இன்றைக்கி இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து இந்த 5 ஏக்கர் நம்மளால் விவசாயம் பண்ண முடியுது. இன்றைக்கி இதே வந்து இந்த மாதிரியான நவீனமான விவசாயத்தை பண்ணாமல் இருந்தோம்னா இன்றைக்கி நம்மளால் இருக்கக்கூடிய மக்களை வச்சு நிறைய விவசாயம் பண்ண முடியுமானா அது கேள்விக்குறி. ஏன்னா ஒரு ஏக்கர் நம்ம தரையில் விவசாயம் பண்ணோம்னாலே குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 6-7 பேராவது இருந்தால் மட்டும்தான் அதை விவசாயம் பண்ணி அந்த காய்களை அறுவடை பண்ணி ஆட முடியும். தரைகளில் விவசாயம் பண்ணும்பொழுது நமக்கு அதிகப்படியான ஆட்கள் தேவைப்படும். கிட்டத்தட்ட நம்ம அறுவடை பண்ணக்கூடிய நேரமும் வந்து நிறைய ஆகும். இன்றைக்கி நம்ம பந்தல்களை விவசாயம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, காய்கள் நம்ம கண்ணுக்கு தெரியுது, விசிபிள் ஆகுது. நம்ம அறுவடை பண்ணக்கூடிய நேரம் வந்து ஒரு காயை நம்ம கிட்டத்தட்ட தரைகளில் விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு 50 கிலோ காய்களை நம்ம அறுவடை பண்ணோம்னா 2 பேர் தேவைப்படும். கிட்டத்தட்ட 3 பேர் இருந்தால் மட்டும்தான் அதை அறுவடை பண்ண முடியும். 2 மணி நேரத்துக்கு மேலே ஆகும். இப்போ தரைகளை விவசாயம் பண்ணுறதுனால அந்த மாதிரியான விஷயங்கள். இப்போ பந்தல்களை விவசாயம் பண்ணுறதா இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு நாட்களுக்கு நம்ம 1000 கிலோ காய்கள் கூட வந்து ஒரு 2 பேர் 3 பேர் இருந்தால் அறுவடை பண்ண முடியுது. அப்போ நீங்கள் எந்த இடத்துல வந்து நம்ம செலவுகள் அதிகமானாலும் இன்றைக்கி ஆட்களை குறைக்க முடியும். இன்றைக்கி ஆட்கள் இல்லாமல் விவசாயம் பண்ண முடியாமான்னா எந்த காலத்துலையுமே ஒரு ஆள் இல்லாமல் விவசாயம் பண்ண முடியாது. இந்த காய்கறிலாம் அறுவடை பண்ணுறதுக்கு எந்த ஒரு மிஷினுமே அறுவடை பண்ணாதுன்றது தான் ஒரு விஷயம். நம்ம எவ்வளோ டெக்னாலஜியில் வளர்ந்தாலும் அந்த காய்களை நம்ம கைகளால் மட்டும்தான் அறுவடை பண்ணி நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும். இதே காய்கறியில் நம்ம வெளிநாடுகளில் பார்த்தோம்னா அது ஒரே தர கிராஃப்ட். நம்ம இப்போ புடலங்காயினா மொத்தமாக ஒரே தர போட்டு அறுவடை பண்ணி எடுக்கிறாங்க. மிளகாயினா மிளகாய் மொத்தமாக ஒரே தடவை அறுவடை பண்ணி எடுத்துடுறாங்க. தக்காளியை பார்த்தோன்னா நான் இதெல்லாம் யூடியூப்பில் தான் பார்த்தேன், நம்ம நேரடியாக எந்த வெளிநாடுகளும் போகல. அப்போ வந்து தக்காளி அறுவடை பண்ணுறாங்க, மொத்தமாக மிஷினை போட்டு எடுக்கிறாங்க. தக்காளி மட்டும் தனியாக போயிடுது, செடிகள்லாம் மொத்தம் அறுபட்டுருது. அப்போ ஒரே டைம் கிராஃப்ட்டு. அப்போ அவங்களால என்ன சமாளிக்க முடியுதுன்னா அவங்களுக்கு அந்த விலை போதுமானதாக இருக்குது. இன்றைக்கி நம்மளால் விலைகள் இல்லை. நம்ம விவசாயத்தில் இன்றைக்கி யாரும் பண்ணுறதும் கிடையாது. அவங்க முழுக்க முழுக்க மிஷினரி வச்சு பண்ணும்போது இன்றைக்கி அந்த மாதிரி நம்ம நாட்டில் மிஷினரி வச்சு பண்ண முடியுமாண்ணா? கண்டிப்பாக முடியாது. ஏன்னா அவங்களாம் ஒவ்வொரு ஆளுமே வந்து 200 ஏக்கர் 300 ஏக்கர் வச்சுருப்பாங்க, மிஷினரி வச்சு பண்ணிடுறாங்க.
இந்த இடத்துல வந்து எல்லாருமே வந்து 1 ஏக்கர் 2 ஏக்கர் வச்சு விவசாயம் பண்ணுறதுனால அந்த மாதிரியான விவசாயங்கள் இங்கே செய்ய முடியாது. இப்போ நம்ம இந்த காய்கறிகளை நம்ம ஆட்களை கொண்டு தான் அறுவடை பண்ணோம். இந்த வருஷம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரே ஒரு ஆட்கள் கூட நமக்கு காய்கறி அறுவடை பண்ணி வரல. நம்ம ஆட்களை வச்சு அறுவடை பண்ணலான்றதுக்காக தான் இந்த விவசாயத்தை இந்த அளவுக்கு பண்ணோம் மழை நாட்களில். ஆனால் முழுக்க முழுக்க நம்மளுடைய கஷ்டங்களில் மட்டும்தான் போகுது. இன்றைக்கி இந்த பந்தல்கள் இல்லாமல் நம்ம தரையில் விவசாயம் பண்ணியிருந்தோம்னா முழுமையான அளவுக்கு நம்ம அறுவடையே பண்ணாமல் நம்ம தோட்டத்திலே நம்ம காய்களை இழந்திருப்போம். அதனால் நம்ம வந்து இன்றைக்கி நவீனமான இருக்கக்கூடிய காலங்களில் இந்த மாதிரி பந்தல்கள் விவசாயம் நமக்கு கூடுதலாக இருக்குது. முழுக்க முழுக்க வந்து இந்த பந்தல்கள் விவசாயம் வந்து நமக்கு வந்து இன்றைக்கி ஆட்கள் பற்றாக்குறையை சமாளிக்கிறதுக்காக மட்டுமே இந்த பந்தல்கள் விவசாயம் செய்கிறோன்றது தான் ஒரு நிமிஷம் நண்பர்களே. விவசாயத்தில் ஆனால் இந்த பந்தல்கள் அமைக்கிறதுக்கு ஒரு ஏக்கருக்கு 1 லட்ச ரூபாயிலேருந்து 1.5 லட்ச ரூபாய் வரைக்கும் இன்றைக்கி காஸ்ட்டு செலவாகுது. இது முழுக்க முழுக்க மூங்கில் கொம்புகளில் அமைச்சிருக்கக்கூடிய பந்தல்களுக்கு மட்டுமே இந்த காஸ்ட்டு. இதில் நம்ம கூடுதலாக கல்களை பயன்படுத்தி பந்தல்களை அமைச்சுன்னா 2 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் ஆகுமே தவிர்த்து குறைவாக ஆக போகிறது கிடையாது. இன்றைக்கி இவ்வளோ செலவுகளை பண்ணி நம்ம இந்த விவசாயத்தை பண்ணுறோம். இந்த விவசாயம் நமக்கு திரும்ப கொடுக்கக்கூடியது உடல் வலிகளையும் மன வலிகளையும் மட்டுமேன்றது தான் ஒரு விஷயம். யாருக்கெல்லாம் விவசாயம் பிடிக்குமோ ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி வணக்கம் நண்பர்களே. விவசாயம் காப்போம், விவசாயத்தை வளர்ப்போம்.